இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று, பகுதி நான்கு. பிப்ரவரி, ஆவணி, ஆனி, சித்திரை. இந்த நான்கு மாதங்கள்ல ஒரு மாதம் மட்டும் மற்ற மூன்று மாதங்களுக்கு தொடர்பில்லாம வேறுபட்டு இருக்கு. அந்த மாதம் எந்த மாதம்னு ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான பதில் பிப்ரவரி. விளக்கம்: பிப்ரவரி தவிர மற்றவை தமிழ் மாதங்கள் ஆகும். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வெண்மை, செம்மை, கருமை, எளிமை. சரியான பதில் எளிமை. விளக்கம்: எளிமை தவிர மற்றவை நிறங்களை குறிக்கின்றன. மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: அறம், துன்பம், பொருள், இன்பம். சரியான பதில் துன்பம். விளக்கம்: துன்பம் தவிர மற்றவை நான்கு மறைகளுள் ஒன்று ஆகும். நான்காவது கேள்விக்கான சொற்கள்: மலர், அரும்பு, இலை, மொட்டு. சரியான பதில் இலை. விளக்கம்: இலையை தவிர மற்றவை பூவை குறிக்கும். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள்: இறந்த காலம், குளிர்காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரியான பதில் குளிர்காலம். விளக்கம்: குளிர்காலம் தவிர மற்றவை தமிழ் இலக்கணத்தில் வரும் காலங்கள் ஆகும். ஆறாவது கேள்விக்கான சொற்கள்: கூலிப்படை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை. சரியான பதில் கூலிப்படை. விளக்கம்: கூலிப்படை தவிர மற்ற அனைத்தும் போர்க்களத்தின் பாதுகாப்பு படைகளாகும். ஏழாவது கேள்விக்கான சொற்கள்: இயற்பியல், வேதியியல், ஆங்கிலம், உயிரியல்.
சரியான பதில் ஆங்கிலம். விளக்கம்: ஆங்கிலம் தவிர மற்றவை அறிவியல் பாடங்கள் ஆகும். எட்டாவது கேள்விக்கான சொற்கள்: தங்கம், வெள்ளி, செம்பு, வைரம். சரியான பதில் வைரம். விளக்கம்: வைரம் தவிர மற்ற அனைத்தும் ஐம்பொன்கள் ஆகும். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: ஒளி, நீர், அடர், விளக்கு. சரியான பதில் நீர். விளக்கம்: நீர் தவிர மற்றவை தீபத்தில் அடங்குபவைகள் ஆகும். பத்தாவது கேள்விக்கான சொற்கள்: தன்மை, முன்னிலை, பின்னிலை, படர்க்கை. சரியான பதில் பின்னிலை. விளக்கம்: பின்னிலை தவிர மற்றவை மூவிடங்கள் ஆகும். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள்: வாதம், சீதம், பித்தம், ஏதம். சரியான பதில் ஏதம். விளக்கம்: ஏதம் தவிர மற்றவை மனித உடல் சார்ந்த உபாதைகள் ஆகும். பனிரெண்டாவது கேள்விக்கான சொற்கள்: கண், விழி, மூக்கு, இமை. சரியான பதில் மூக்கு. விளக்கம்: மூக்கு தவிர மற்றவை கண் தொடர்புடையவை ஆகும். பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: தஞ்சை, எடப்பாடி, ஈரோடு, கரூர். சரியான பதில் எடப்பாடி. விளக்கம்: எடப்பாடி தவிர மற்றவை தமிழக மாவட்டங்கள் ஆகும். பதினான்காவது கேள்விக்கான சொற்கள்: சதுர்த்தி, பஞ்சமி, தசமி, பரணி.
சரியான பதில் பரணி. விளக்கம்: பரணி தவிர மற்றவை திதிகள் ஆகும். பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள்: வினைத்தொகை, பண்புத்தொகை, பணத்தொகை, உவமைத்தொகை. சரியான பதில் பணத்தொகை. விளக்கம்: பணத்தொகை தவிர மற்றவை தமிழ் இலக்கணத்தில் வரும் தொகைகள் ஆகும். பதினாறாவது கேள்விக்கான சொற்கள்: புற ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள். சரியான பதில் புற ஊதா. விளக்கம்: புற ஊதா தவிர மற்றவை நிறங்கள் ஆகும். பதினேழாவது கேள்விக்கான சொற்கள்: கணநாதர், சாக்கியர், திருமூலர், ராமானுஜர். சரியான பதில் ராமானுஜர். விளக்கம்: ராமானுஜர் தவிர மற்றவர்கள் நாயன்மார்கள் ஆவர். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்: கடல், குறிஞ்சி, முல்லை, பாலை. சரியான பதில் கடல். விளக்கம்: கடல் தவிர மற்றவை ஐந்து வகை நிலங்களின் பெயர்கள் ஆகும். பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள்: சபரிமலை, திருவண்ணாமலை, மருதமலை, பழனிமலை. சரியான பதில் திருவண்ணாமலை. விளக்கம்: திருவண்ணாமலை தவிர மற்ற இடங்களில் கோவில்கள் மலைமேல் உள்ளது. இருபதாவது கேள்விக்கான சொற்கள்: விகிதம், சதவீதம், வீதம், வினை. சரியான பதில் வினை. விளக்கம்: வினை தவிர மற்றவை கணிதத்தில் அடங்குபவை ஆகும். இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள்: அகநானூறு, இயல், திருவள்ளுவர், அதிகாரம்.
சரியான பதில் அகநானூறு. விளக்கம்: அகநானூறு தவிர மற்றவை திருக்குறள் தொடர்புடையவை ஆகும். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள்: வலிமை, தைரியம், பாசம், வீரம். சரியான பதில் பாசம். விளக்கம்: பாசம் தவிர மற்றவை போர் வீரனுக்கு இருக்க வேண்டிய முக்கிய குணங்கள் ஆகும். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள்: வேடந்தாங்கல், முதுமலை, முண்டந்துறை, ஆனைமலை. சரியான பதில் வேடந்தாங்கல். விளக்கம்: வேடந்தாங்கல் தவிர மற்றவை விலங்குகளின் சரணாலயங்கள் ஆகும். இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள்: வாணிதாசன், வால்மீகி, பாரதியார், கண்ணதாசன். சரியான பதில் வால்மீகி. விளக்கம்: வால்மீகி தவிர மற்ற அனைவரும் கவிஞர்கள் ஆவர். இறுதி கேள்விக்கான சொற்கள்: கன்னி, விசாகம், தனுசு, மகரம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான பதில் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.